ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறாங்கன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே ஜெர்சி கிடையாது, ரெண்டுமே தலையத்து கிடையாதுங்க, ரெண்டுமே கண்ணு மாடு, ரெண்டு பல்லு பாக்கியில் இருக்குதுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க. காளை கன்றுங்க. கன்று வந்து நேற்று அதிகாலையில் இணைச்சுங்க. காளை கன்று நேற்று அதிகாலையில் கன்று இணைச்சுங்க. கண் மா கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கிடேரி நல்லா தரமான கிடேரிங்க. நல்லா ஜாதி பொறுப்பு, நல்லா ஜாதி பொறுப்பில் இருக்குது. நல்லா தரமான கிடேரிங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. ஆஸ் கொம்பு வெள்ளை கொம்பு, வெள்ளை கொம்பு அமைப்பில் இல்லை ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. முகத்தில் நல்லா ஒரு சான் முகம், சின்ன மூஞ்சிங்க. நல்ல ஜாதி மாடு, ரெண்டு பல்லுக்கு உண்டான சைஸ் இருக்குதுங்க. நல்ல மாடு நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான மாடுங்க. தெளிவான மாடு. கண்ணு வந்து காலக்கண்ணுங்க. நல்ல மடிச்சட்டுங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு வராது. பைச்சட்டு பார்த்திங்கன்னா நல்ல மடிச்சட்டுங்க. நாலு காம்பு கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குது. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிது. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குதுங்க. நல்ல மடிக்கட்டுங்க. ஒரு லட்ச ரூபா மாட்டு கூட அந்தளவுக்கு மடிச்சிட்டு வராது. அந்தளவுக்கு நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. நல்லா ஜாதி பொறுப்பு இருக்குது. அடர் தீவனம் தாழி தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடையில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. குறைஞ்சபட்சம் அந்த கிடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அஞ்சு பதினோரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு லிட்டர் பால் வரைக்கும் கறக்கலாங்க. எந்த அளவுக்கு சப்பளம் பண்ணி பராமரிப்பு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கறவை திறன் வருங்க. தெளிவான கிடையாதுங்க. கிடையில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்ல ஜாதி பொறுப்பில் தெளிவான கிடையாதுங்க. இந்த கிடையறி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. தலையத்து கிடாரி, ரெண் தலையத்து கிடாரிங்க. நாலு பல் கிடாரி, நாலு பல் கிடாரிங்க. கிடாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கண்ணு கிடாரி கண்ணுங்க. கிடாரி கண்ணு மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி ரெண்டுக்கும் கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. கிடேரி நல்லா தரமான கிடேரிங்க. நல்ல முகத்தில் நல்ல முகம், நல்ல கொம்பு ஆஸ் கொம்புங்க. நல்ல பைச்சட்டுங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. காம்பு நல்லா முளத்துக்கு ஒரு காம்பு, காம்பு நல்லா ஈத்து மாடத்தில் லென்த் நல்லா காம்பு லென்த்தாக இருக்குதுங்க. நல்லா மடிச்சட்டுங்க. பால் நிறம் தர பார்த்திங்கன்னா இப்போயும் நல்லா ந தெளிவாக இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி தலையத்துலேயே ஒரு அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. க கிடேரிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கண்ணு கிடாரி கண்ணு, கண்ணு வந்து ஜெர்சி கண்ணுங்க. மாடும் ஜெர்சி மாடு, தெளிவான கிடேரிங்க. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கிடேரிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இது பாலுக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். இல்லை ஃபோட்டோ ஃபோட்டோ வீடியோ பார்த்துட்டு அனுப்பிச்சோன்னா அனுப்பிச்சி விட்லாங்க. தெளிவான கிடையாதுங்க. ரெண்டுமே அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கும். ஒரே நாளில் கன்று போட்டுதுங்க. ரெண்டு ஜோடியாக இருக்குது. ரெண்டு ஒன்று நாலு பல்லு, ஒன்று ரெண்டு பல்லுங்க. ஒன்று காலக்கண்ணு, ஒன்று கிடேரி கன்று. தெளிவான கிடேரி, ரெண்டுமே தெளிவான கிடேரி. ஒன்றும் குற்றம் குறைகள் எதுவும் இல்லை. எந்த கிடேரி வேணாலும் சேர் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. இந்த ரெண்டாவது போட்ட கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna Farmக்கு ஆதரவு விடுங்க.